என் இனிய தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் கனிவான எனது காலை வணக்கத்துடன் இன்றைய பதிவிற்குள் பயணிக்க விரும்புகின்றேன். என்னுடைய முந்தைய பதிவின் தொடர்ச்சியாக சிலப்பதிகாரத்தின் வழக்குரை காதையிலே இளங்கோவடிகள் குறிப்பால் உணர்த்திய ஒரு பொருள் பற்றி இன்று பேசுகிறோம். அதற்கு முன்னாலே கண்ணகியினுடைய குடிப்பிறப்பின் பின்புலம் பற்றி ஒரு சிறு குறிப்பு தர விரும்புகிறேன். கண்ணகி ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவள் அல்ல. கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன். மாநாய்க்கன் என்றால் மிகப்பெரிய வணிகன் என்று பொருள். அந்த மாநாய்க்கன் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற இலக்கணத்திற்கு இணங்க கடல் வாணிகம் செய்து பெருஞ்செல்வம் ஈட்டியவன். அவன் மாத்திரமல்ல, அவன் தலைமுறையே அப்படித்தான். கப்பல் தலைவனாக விளங்கியவன். தேவர்களுக்கெல்லாம் கடன் கொடுக்கும் குபேரனைப் போல அரசர்களுக்கெல்லாம் கடன் கொடுக்கிற அளவுக்கு நிதியம் மிகுந்தவன். அவனுடைய அருந்தவ புதல்விதான் கண்ணகி. அந்த கண்ணகி அவன் எப்படி சீராட்டி வளர்த்திருப்பான் என்று கற்பனை செய்து பாருங்கள். தங்கமும் வைரமும் வைடூரியமும் மாணிக்கமும் நவரத்னங்களால் அவளை அலங்கரித்தான். கவலை என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு மகிழ்ச்சி கடலிலே அவளை வளர்த்திருந்தான். அவளுடைய இயல்பு மிக மிக மெல்லிய இயல்புடையவள் அவள். இதை ஒரு இடத்திலே காவிந்தியடிகள் குறிப்பிடுவார். அதாவது செல்வங்களையெல்லாம் இழந்த பிறகு கோவலன் கண்ணகியுடன் வழிநடையாக பாண்டிய நாடு செல்கின்றான். வழித்துணையாக வந்து சேர்கின்றார் காவிந்தியடிகள். பொதுவாகவே இந்த காவிரி கரையோரம் எல்லாமே சோழ நாடு ஃபுல்லாக காவிரி கரையோரம் தான். இந்த காவிரி கரையோரம் ஒரு சல்ஃபர் பூமி, வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இவளோ மாளிகை போன்ற மிகப்பெரிய வீட்டிலே வளர்ந்து வெயிலுடைய தாக்கம் தெரியாமலே வளர்ந்த ஒரு பெண். இந்த வெயில் சுட்டெரிக்கும் வெயிலுடைய அந்த தாக்கத்தை தாங்குவாளா? இதை காவுந்தியடிகள் எப்படி சொல்கிறார் என்றால், வெயில் நிறம் பொறா இம்மெல்லியல் கொண்டு பயில் பூந்தண்டலை படர்கோம் எனினே பூனார் இளஞ்சி பொறுகையலோட்டி நீர்நாய் கவ்விய நெடும்புற வாழை மலங்கு மிளிர்ச்செருவின் விளங்கப்பாயில் களங்களும் உண்டு இக்காரிகை. இது இந்த வழிநடை பயணத்திலே வழிநடையில் என்னென்னலாம் இடர்கள் இருக்கும் என்பதை சொல்வது போல சொல்லி சோழ நாட்டின் சிறப்பை காவந்தியடிகள் சொல்லுவார். அதை நம்ம விட்டுறலாம். ஆனால் கண்ணகி பற்றி அவர் என்ன சொல்கிறாங்க? வெயில் நிறம் பொறா இம்மெல்லியல் கொண்டு. வெயிலுடைய தாக்கத்தை தாங்கிறவில்லப்பா, வெயிலோட நிறத்தோட தாக்கத்தை கூட இவளால் தாங்க முடியாதே. அதுதான் கண்ணகி, அத்தகைய மெல்லியல். ஓகே, இப்பொழுது கண்ணகியை பற்றி ஒரு பின்புலம் நமக்கு தோன்றுகிறது அல்லவா? இப்பொழுது நாம் வழக்குரை காதை கூறுவோம்.
கோவலன் கள்வன் என்று குற்றம் சாட்டப்பட்டு கொலைக்களப்பட்டான். அதற்கு நீதி கேட்டு பாண்டியன் அரண்மனையிலே நிற்கின்றாள். பாண்டிய மன்னன் கண்ணகியை பார்த்து, நீர்வார் கண்ணை எம்முன் வந்தாய், யாரையோ நீ மடக்கொடியோய்? இது கேள்வி. இதற்கு பதிலாக அணை உடைத்து எழு நீத்தம் போல கண்ணகியின் வாயிலிருந்து பிரவாகமாக வார்த்தைகள் வருகின்றன. தேரா மன்னா செப்புவதுடையேன், எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் சிபி சக்கரவர்த்தி. அன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும் பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் மனுநீதி சோழன் பெரும்பெயர் புகாரின் பதியே. என்ன சொன்னாங்க? இத்தகைய அரசர்கள், நீதி வழுவாமல் ஆண்ட அரசர்கள் வாழ்ந்த புகார் என்னுடைய ஊர். அடுத்ததாக என்ன சொல்லணும்? எங்கள் அப்பா யார் தெரியுமா? மாநாய்க்கன், கப்பல் தலைவன், அரசர்களுக்கே கடன் கொடுக்கிற வசதியான ஒரு குடும்பத்தில் நான் பிறந்து வளர்ந்த பெண் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் பெண்கள் நீ யார் என்று கேட்டால் தன்னுடைய பிறந்த வீட்டின் பெருமையை கூறுவது வழக்கம். ஆனால் இங்கே கண்ணகியின் வார்த்தைகளாக இளங்கோவடிகள் என்ன கூறுகிறார் என்றால், அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்துவாணிகன் மகனேயாகி. கோவலன் என்னன்னு சொல்றார்? ஏசா சிறப்பு, யாராலும் குறை சொல்ல முடியாத சிறப்போடு இசை விலங்கு பெருங்குடி, புகழ்மிக்க சிறப்பு மிக்க பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த மாசாத்துவாணிகன் அவனுடைய மகன் என்று கோவலனை அறிமுகப்படுத்துகிறாள். ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கலன் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என் காற்பொற்சிலம்பு பகர்தல் வேண்டி நின்னால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி. இன்ட்ரடக்ஷன் எப்படி வருது? யாருடைய பெருமை சொல்லப்படுகிறது? தன்னுடைய புகுந்த வீட்டின் பெருமையை சொல்லுகிறாள். இதைத்தான் இளங்கோவடிகள் குறிப்பாக அங்கே குறிப்பிடுகின்றார். அதாவது பெரியவர்கள் பெரும்பாலும் திருமணமாகி போன்ற பெண்களுக்கு சொல்கின்ற அறிவுரை, போகிற இடத்துல பிறந்த வீட்டினுடைய பெருமையை பேசக்கூடாது என்பது. இந்த ஒரு கருத்தினை இளங்கோவடிகள் அழகாக கண்ணகியின் வார்த்தைகளாக பதிவிடுகின்றார். எந்த இடத்துல? வழக்குரை காதையில் கொண்டாந்து வைக்கிறார். ஏன் அதை கொண்டாந்து வழக்குரை காதையில் வைக்கணும்? சிலப்பதிகாரத்திலேயே அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கின்ற ஒரு இடம் வழக்குரை காதை. எனவே இந்த செய்தி அனைவரிடம் போய் சேர வேண்டும் என்பதற்காக அங்கே வைத்திருப்பாரோ என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.